அல்லாஹ் தஆலா பல்வேறு விதமான சட்டங்களை இறக்கினான். முதலில் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த நபிமார்களுக்கு எந்தெந்த சட்டங்கள் எல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டதோ, சட்டங்கள் இறங்கியதோ, அந்தந்த நபியோடு அந்த சட்டங்கள் அந்த காலத்தோடு முடிந்துவிடும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்று சில சட்டங்கள் இருக்கும், அவருடைய உம்மத்தோடு அந்த சட்டங்கள் முடிந்துவிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்று ஒரு சட்டங்கள் இருக்கும், அவர்களுடைய உம்மத்தோடு அந்த சட்டங்கள் முடிந்துவிடும். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வரக்கூடிய நபிமார்களுக்கோ அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய உம்மத்தினருக்கோ எந்த விதமான சட்டங்களும் இருக்காது. நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு முந்தைய வேதத்தினுடைய ஒரு சில பகுதிகளை உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பிப்பார்கள். யா ரசூலல்லாஹ், இதற்கு முன்னால் தௌராத்தில் இருக்கக்கூடிய சில வசனங்கள் இதனை நான் படித்து காட்டட்டுமா என்று சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகங்கள் எல்லாம் மாறி அவருடைய முகங்கள் கோபத்தில் சிவந்து விடும் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்க முடிகின்றது. சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், நபி அவர்கள் சொல்லுவார்கள், உமரே, எனக்கு இந்த காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னாலும் கூட என்னுடைய மார்க்கத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்பதாக ஒரு பிரபல்யமான ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகின்றது. சங்கையானவர்களே, இப்படி எல்லா நபிமார்களுக்கும் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அத்தனை நபிமார்களுக்கும் அந்தந்த சட்டங்கள் அவர்களோடு முடிந்து விட்டது என்று சொன்னாலும் கூட விதிவிலக்காக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரம் அவர்களுடைய சட்டங்கள், அவர்கள் உம்மத்திலே செய்த சில சட்டங்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன விஷயங்களை இறக்கினானோ அந்த சட்டங்கள் மாத்திரம் கியாமத் வரை வரக்கூடியதாக இருக்கின்றது. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு மாபெரும் துஆவினுடைய அற்புதம் தான். நாம் செய்யக்கூடிய ஹத்னா சுன்னத்திலிருந்து, நம்மளுடைய மறைவிடங்களில் இருக்கக்கூடிய முடிகளை நீக்குவதிலிருந்து, நகங்களை வெட்டுவதிலிருந்து எல்லா விதமான பெரும்பாலான சுன்னத்துகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்துகளாகத்தான் இருக்கின்றது. இதனை மாத்திரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் அல்லாது இந்த கியாமத் வரை வரக்கூடிய எல்லோர்களும் இதனை பின்பற்ற வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா பல்வேறு விதமான சட்டங்களை அவர்களுடைய உம்மத்திலிருந்து நமக்கு தந்திருக்கின்றார். காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது அவர்கள் செய்த ஒரே ஒரு துஆ தான். அவர்கள் செய்த நிறைய துஆக்கள் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கின்றது. அதுவெல்லாம் நிறைய தலைப்புகள், நிறைய நேரங்கள் பிடிக்கும். அருமையான சுருக்கமாக ஒரே ஒரு துஆ, ஆக பிரதானமான துஆ, வஜஅல்லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன், வஜஅல்லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன். யா அல்லாஹ், என்னுடைய நாவை உண்மைப்படுத்துவாயாக, எனக்கு பின்னால் வரக்கூடிய சமூகம் என்னை உண்மைப்படுத்த வேண்டும், என்னை பற்றி நல்ல விஷயங்கள் பேச வேண்டும், என்னை பற்றியான நல்ல விஷயங்களை நினைவு கூற வேண்டும் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அருமையானவர்கள், அதன் விளைவாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுவார், குல் இன்னனி ஹதானி ரப்பி இலா சிராத்தி முஸ்தகீம். நபியே, நீங்கள் கூறுங்கள் உங்களுடைய உம்மத்திலே, குல் இன்னனி ஹதானி, எனக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினான். அது எப்பேற்பட்ட நேர்வழி? ஹதானி ரப்பி இலா சிராத்தி முஸ்தகீம், அந்த நேரான பாதை இருக்கிறது. தீனன், அது ஒரு மார்க்கம். கியம்மம் மில்லத, அது ஒரு நேரான மார்க்கம். மில்லத இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா தந்தானோ அப்பேற்பட்ட நேரான மார்க்கத்தை எனக்கு கொடுத்தான் என்பதாக நீங்கள் எல்லோரிடத்திலும் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மார்க்கத்தையே முழுவதுமாக பின்பற்றக்கூடிய ஒரு முறையை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதாக சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் செய்த துஆ. எனவே நம்முடைய வாழ்க்கை அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் என்னை உண்மைப்படுத்துவாயாக, எனக்கு பிறகு எங்களுடைய சந்ததிகளை உண்மைப்படுத்துவாயாக, உனக்கு அஞ்சி நடக்கக்கூடிய உம்மத்தினர்களாக அவர்களை உருவாக்குவாயாக என்ற துஆக்களை செய்ய வேண்டும். அதன் விளைவாகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ. ஹஜ்ஜினுடைய விஷயங்களிலிருந்து, குர்பானுடைய விஷயங்களிலிருந்து, ஏன் ஐவேளை தொழுகின்றோம் அல்லவா, ஒவ்வொரு தொழுகையிலும் ஹஜ் செய்தவர்கள் அங்கே செய்யக்கூடிய எல்லா கிரியைகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிரியைகள், அவர்கள் செய்த அமல்கள். குர்பானி கொடுப்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நினைவு கூறக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. 200 கோடி முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒரு 25 லட்சம் நபர்கள், 40 லட்சம் நபர்கள் ஹஜ் செய்கின்றார்கள். பல்வேறு விதமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்கள் குர்பானி கொடுக்கின்றார்கள். குர்பானி கொடுக்காத நபர்களும் கூட ஒவ்வொரு தொழுகையிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுகின்றார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டு, கிருபை செய், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிருபை செய்தாயோ அதே போல அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி நீ பரக்கத் செய்தாயோ அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக என்பதாக ஒவ்வொரு தொழுகையிலும் ஒரு முஃமின் அவர்களை நினைவு கூறுகின்றார் என்பதாக சொன்னால் அதுதான் அவர்கள் செய்த துஆ. அல்லாஹ் எனக்கு பின்னால் வரக்கூடிய வாழ் காலத்தில் நம்ம எல்லாரும் போற்றி பேசலாம், நமக்கு முன்னால் எல்லாரும் பேசலாம், ஆனால் நமக்கு பின்னால் நம்மை பற்றி எப்படி பேசுகின்றார்கள், நம்மை பற்றியான சிந்தனைகள் எந்த சிந்தனைகள் இருக்கின்றது, நம்மளுடைய மட்டுமல்ல நம்முடைய மரணத்திற்கு பிறகும் இவர்கள் நல்லவர்கள், இவர் உண்மையாளர் என்று பேச வேண்டும் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ. அதனுடைய அடிப்படையில் தான் நாம் குர்பானி கொடுக்கின்றோம். அவர்கள் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹிற்காக தியாகம் செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நினைவுக்கூடிய இதுதான் குர்பானியுடைய அமலாக இருக்கின்றது. அருமையானவர்களே, குர்பானுடைய சட்டங்கள் பல்வேறு விதமான சட்டங்கள் இருக்கின்றது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய சட்டங்கள் கடைசி நேரத்தில் நிறைய நபர்கள் கேட்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்கள். நீங்க கேட்க கேட்க தான் எங்களுக்கு அதற்குண்டான ஆய்வுகளும் அதற்குண்டான விஷயங்களும் பேச முடியும். கடந்த 2 ஜும்மாவில நம்ம குர்பானுடைய விஷயங்களும் ஹஜ்ஜுடைய விஷயங்களும் பேசணும். அப்பயும் கூட முடியல. இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க பார்க்க நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஆனா நிறைய சொன்னா குழம்பிடுவீங்க என்பதற்காக நம்ம சொல்றது இல்லை. அதே போல உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கிறது, இதை கேட்டா தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இதெல்லாம் ஒரு சின்ன சந்தேகமா இருக்குது அப்படின்னு கேட்கவே நினைக்கவே வேணாம். தாராளமாக கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலும் அதற்கு முன்பாகவே நீங்கள் நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டும். பொதுவாக சமீபமாக இந்த ஒரு 10 நாள் அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள் சுருக்கமாக நிறைய நபர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கும். இப்ப குர்பானி மௌத்தானவங்களுக்கு கொடுக்கலாமா? குர்பானி எப்படி கொடுக்கறது, எப்படி இருக்கணும், ஆடு எப்படி இருக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம ஜும்மால பார்த்துட்டோம். இப்ப நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்திலும் சரி நீங்கள் நியத் வைத்துக் கொள்ளலாம். இது இனி வரக்கூடிய காலங்களிலும் உங்களுடைய அமல்களில் சரி செய்து கொள்ளலாம். குர்பானி மௌத்தானவர்களுக்கு கொடுக்கலாமா என்பதாக சொன்னால் தாராளமாக கொடுக்கலாம். எப்படி மௌத்தானவர்களுக்கு நாம் ஹஜ் செய்கின்றோமோ, பதிலாக ஹஜ் செய்கின்றோமோ, அவர்களுக்கு ஈசால் சவாப் செய்கின்றோமோ, அதே போல மௌத்தானவர்களுக்கு அவர்களின் பெயரில் குர்பானி கொடுக்கலாம். எங்க பாபா மௌத்தாயிட்டாரு அவர்களுடைய பெயரில். ஆனால் ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். யாரின் மீது குர்பானி கடமையாக இருக்கின்றதோ, ஒரு குடும்ப தலைவர் இருக்கின்றார், அவர் மீது ஜக்காத் கடமையாக இருக்கின்றது. மனைவி இருக்கின்றார், அவர்களிடத்திலே நகைகள் இருக்கின்றது, அவர்கள் மீது ஜக்காத் கடமையாக இருக்கின்றது. அவர்களின் பெயர்ல குர்பானி, ஃபரலான குர்பானி முதல்ல நிறைவேற்றிருக்கும். உதாரணமாக அது ஒரு வருஷத்துல மாத்திரமில்லை, ஒவ்வொரு வருஷமும் இந்த வருடம் என் மீது ஜக்காத் கடமையாக இருக்கின்றது என்பதாக சொன்னால் ஃபரலான குர்பானியாக ஒரு ஆடை என்னுடைய பெயர்ல குர்பானி கொடுத்தணும். எக்ஸெட்ரா நஃபிலான குர்பானியாக மரணித்தவர்களுக்கு அப்படி கொடுக்கலாம். அல்லது 2 ஆடு 3 ஆடு வாங்க முடியாது என்பதாக சொன்னால் கூட்டு குர்பானிகளில் அவர்களுடைய பெயர்களை சேர்த்து தாராளமாக கொடுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மரணத்திற்கு பிறகும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியினுடைய பெயரில் கொடுத்திருக்கின்றார்கள். சஹீஹான ஹதீஸ்களை பார்க்க முடிகின்றது, சுனன் நசையில பார்க்க முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடை அறுத்து என்னுடைய முழு உம்மத்திற்கும் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க முடியாதவர்கள் இருப்பார்கள் அவர்களெல்லாம் இந்த நன்மையை ஏற்றி வைக்கின்றேன் என்பதாக நீச்சிட்டு இருக்கின்றார்கள். எனவே குர்பானி கொடுக்கும்போது நம்ம ஒவ்வொரு வருஷமும் இது பெரிய பொண்ணு பேர்ல, இது ரெண்டாவது பொண்ணு பேர்ல, இது மனைவி பேர்ல, கணவன் பேர்ல, இப்படின்னு நம்ம ஒரு வளமை இருக்குது. இது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த நன்மையை ஏற்றி வைக்கிறது. இப்ப யார் மீது கடமையாக இருக்கின்றதோ, குடும்ப தலைவர் மீது கடமையாக இருக்கின்றதோ அவர் தான் குர்பானி கொடுக்கிறார், அவர் பேர்ல அசல கொடுக்கிறோம். ஆனா இந்த நன்மையை குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் ஏற்றி வைக்கலாம். அப்போ நம்ம நியத் செய்யும்போது என்ன செய்யணும், எல்லாம் இந்த நன்மை என்னுடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் ஏற்றி வைக்கிறேன், என்னுடைய நன்மையை பாவாக்கு ஏற்றி வைக்கிறேன் என்பதாக செய்துவிட்டோம் என்பதாக சொன்னால் அசலான நம்மை மீது இருக்கக்கூடிய குர்பானி கடமையும் நீங்கிவிடும், எல்லோருக்கும் நன்மையும் சேர்ந்துவிடும். ஒரு குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுனா முழு கபராளிகளுக்கும் ஏற்றி வைக்கிறோம். அல்லாஹ் தஆலா நன்மையை தாராளமாக கொடுக்கக்கூடியவன். எனவே நியத்து தான் எல்லோருக்கும் செய்து கொள்ள வேண்டுமே தவிர நான் இவங்க பேர்ல இருக்கிறேன், இவங்க பேர்ல இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமா இருக்கிறது அது ஒரு நடைமுறையில இருக்கின்றது. ஆனால் யார் மீது கடமையாக இருக்கின்றதோ அவர்கள் மீது கடமையாக இருக்கின்றது. எக்ஸெட்ராக நஃபிலான வணக்கங்களாக, நஃபிலான குர்பானிகளாக மாட்டுகள் அல்லது எக்ஸெட்ரா ஆடு வாங்கி தாராளமாக கொடுக்கலாம். அதே போல குர்பானி கறி எத்தனை நாள் செய்து வைக்கலாம் என்பதாக பார்க்கும் பொழுது நிறைய வாட்ஸ்அப் தளங்கள் வருகின்றது.
நேரமின்மையின் காரணமாக சுருக்கமாக நிறைய விஷயங்கள் இருக்கு, சுருக்கமாக சொல்றேன். அருமையானவர்களே, நிறைய வாட்ஸ்அப் தளங்கள் வந்து குர்பானி இதை சேர்த்து வைக்கக்கூடாது, 3 நாளைக்கு மேல சாப்பிடக்கூடாது, ஹராம் என்பதாக சும்மா ஒரு ஹதீஸ் மட்டும் வரும், அதை பார்த்து யாரும் குழப்பிக்க வேணாம். அதனுடைய விளக்கங்களை பார்க்கணும். அதுக்கு தான் நீங்க வாட்ஸ்அப்பை பின்பற்றி எந்த மார்க்கத்தினுடைய விஷயங்களும் இது பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள், மார்க்கம் தெரிந்தவர்கள் உங்களுடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஹசரத்மார்கள்ட்ட கேளுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 நாட்களுக்கு மேலாக குர்பானி இறைச்சிகளை நீங்க சேமித்து வைக்க வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கின்ற ஹதீஸ் ஷரீஃபில், அந்த நேரத்திலே பஞ்சமாக இருந்தது, நிறைய நபர்கள் குர்பானி கொடுக்காமல் இருந்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். அடுத்த வருடம் நான் நபிகிட்ட மேற்கோள் காட்டி கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ் சேமிச்சு வச்சுக்கலாமா, நிறைய மிச்சமாக இருக்குது என்று கேட்கும் பொழுது அதுல என்ன தடை இருக்கின்றது என்பதாக நபி அவர்கள் கேட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் போன வருஷம் நீங்க இப்படி சொன்னீங்க, அந்த வருஷம் வெளியூர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் கறி சென்றடையணும், அப்போ நிறைய நபர்கள் குர்பானி கொடுக்காம இருந்தார்கள், அதனால் சொன்னேன், நீங்கள் கொடுத்தது போக உறவினர்களுக்கு ஏழை மக்களுக்கு கொடுத்தது போக மிச்சம் இருப்பதை தாராளமாக சேமித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். சேமித்துக் கொள்ளலாம், ஆனால் 3 பங்குகளாக கொடுப்பதுதான் சிறந்தது. பெரும்பாலான பங்குகள் ஏழைகளுக்கு, நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு, நம்மளுடைய உறவினர்களுக்கு என்பதாக வைத்துக் கொள்வதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. எல்லா கறி பெரிய குடும்பமாக இருக்கின்றது, பெரும்பகுதி நம்மளுடைய குடும்பத்துக்கு தாராளமாக எடுக்கலாம். ஆனால் ஏழைகளுக்கு சென்றடையணும், அதனுடைய நோக்கமே அதுதான். அருமையானவர்களே, அதே போல 3 நாட்களுக்கு மேல ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இன்னைக்கு அறிவியல் ரீதியா சொல்ல போனோம் என்பதாக சொன்னா அதுல வச்சு சாப்பிட்றதுனால பல பாக்டீரியா இதாகி நம்மளுக்கு அதனுடைய பல தீங்குகள் இருக்கின்றது. நபிகள் ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்க முடிகின்றது, 3 நாட்களுக்கு மேலாகவும் வைத்து சாப்பிட்டு இருக்கின்றார்கள், நீங்கள் பதப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக நபியர்கள் சொல்லும் பொழுது அதனை காய வைத்து பல நாட்களாக நபி சஹாபாக்கள் சாப்பிட்டு இருக்கின்றார்கள். எனவே அது உப்பு காணும் அந்த மாதிரி விஷயங்கள் காய வைத்து அப்படி சாப்பிடுவது லேசான முறையாக இருக்கின்றது. அதுதான் ஆரோக்கியமும் கூட. அதுவே ஃப்ரிட்ஜிலேயே ரொம்ப நாள் வச்சு சாப்பிடுறது உடலுக்கு தீங்காக இருக்கின்றது. அருமையான அதே போல தோல் விற்கிறது, வரவங்களுக்கு நம்ம அதை கிரயமாக கொடுக்கக்கூடாது. மதரசாக்களுக்கு அல்லது மஸ்ஜிதுகளுக்கு யாருக்கு ஏழைகளுக்கு சென்றடையுமோ அப்படி தோள்களை கொடுத்துக் கொள்ள வேண்டும். அறுக்கும் முறை உங்களுக்கு தெரியும். அருமையான கத்தி நல்லா ஷார்ப்பாக தீட்டிக்கும். ஒரு ஆட்டின் மூல முன்னாடி இன்னொரு ஆட்டை அறுக்கக்கூடாது. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் நம்ம போர்டில் எழுதி போட்டிருக்கிறோம், வேணா போட்டோ எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வாட்ஸ்அப் தளங்களிலும் வந்திருக்குது. பிஸ்மில்லாஹி இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். யார் பேரை கொடுக்குறோமோ அவங்களுடைய பெயரை சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்றது. வரக்கூடியவர்களை அறுக்கலாம், அவர்கள் முஸ்லீமாக இருந்தால் முஸ்லீம்கள் தான் அறுக்கணும், காபிர்கள் அறுக்கக்கூடாது. நமக்கு அறுக்கிறது பயமா இருக்கு என்பதாக சொன்னால் பக்கத்துல இருந்து நீயத்தும் பெயரையும் சொல்லித் தரலாம் தாராளமாக. அதே போல பெண்கள் தாராளமாக அறுக்கலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. தைரியமாக முன்வந்து அறுப்பவர்கள் தாராளமாக அதை அறுக்கலாம். அருமையானவர்களே, அதே போல அந்த துவாவை ஓதிவிட்டு அல்லாஹும்ம தகப்பல் மின்னி கமா தகப்பல்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த துவாக்களை ஓதிக்கொள்வது, இது போன்ற சட்டங்கள் இருக்கின்றது. அருமையானவர்களே, அதே போல எல்லாவற்றிற்கும் மேலாக முபாரக் வஸல்லிம் அலைஹி. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم انصر إخواننا المستضعفين في فلسطين. اللهم انصر إخواننا المجاهدين في فلسطين. اللهم لا تسلط علينا من لا يرحمنا ولا يخافك فينا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد.
Abdul.
எங்க வரணும்?